சரி, இப்போ நீங்கள் வந்து உங்கள் பக்கம் அறிமுகம் ஆயிட்டீங்க.
ஆயிட்டான்.
இப்போ நாங்கள் வந்து எங்களை அறிமுகப்படுத்திக்கிறோம்.
பண்ணிக்கங்க.
தம்பி நீங்கள் சொல்லுங்கப்பா.
வணக்கம், என் பேர் வெங்கடேஸ்வரன், புதுக்கோட்டை மாவட்டம் ரெட்டையாளம்ங்கிற கிராமம் என்னுடைய ஊர். ஒரு நாடக நடிகர்.
சிறப்பு.
அண்ணன் என்னையும் சேர்த்து இதில் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க இந்த நல்லதொரு நிகழ்வுக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி ரெண்டு பேருக்கும், அண்ணன் அக்கா ரெண்டு பேர்த்துக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் தஞ்சை புனிதா. நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். அவ்வளோதான் அவ்வளோதான்.
அவ்வளவுதான். நீங்க எதுக்காக வந்திருக்கிறீங்க? பட்டிக்காட்டுக்காக வந்திருக்கிறீங்களா, பட்டணத்துக்காக வந்திருக்கீங்களா? அதை சொல்லுங்க.
எதுக்கு எதுக்கு வந்திருக்கீங்க அதை சொல்லுங்க.
நாங்கள் வந்து பட்டணத்துக்காக வந்திருக்கோம். எங்களை பார்த்தாவே தரலையா?
பட்டணத்துக்காக வந்திருக்கிறீங்க.
இங்கே கொடுங்க ஒரு நிமிஷம்.
அடடடடா தம்பி,
போதுமா போதுமா?
ஏங்க பட்டணம்னு சொல்றீங்க, அப்புறம் ஏங்க புடவை கட்டிட்டு வந்திருக்கீங்க?
அது வந்து நாங்கள் அப்படிதான்.
கட்ட மாட்டாங்க, ஃபேன் சட்டை இந்த இவ்வளவுதான் போட்டுட்டு தெரிவாங்க.
ஏன் கட்டக்கூடாதா?
ஸ்கர்ட் இந்த மாதிரி போடுவான்.
பேண்ட் சட்டை தான் அது அதிகமாக போடும்.
ஆ
தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக புடவை கட்டிட்டு வந்திருக்கேன்னு சந்தோஷப்படு.
கொஞ்சம் டீசெண்டாக அடக்க
அதெல்லாம் முடியாதுங்க.
சரி.
ஒடக்கமாக இருப்போமே.
டைட்டில் என்ன? பட்டிக்காடா பட்டணமா தானே? நீங்க எப்படி
ஆ
விழா பொங்கல் விழாமா, அது தமிழருடைய விழா.
வந்திருக்கணும்?
அதுக்காக உங்களை மாதிரி கண்டாங்கி புடவை இல்லாமல்
அம்மா, இது வந்து தமிழர் திருநாள்மா. அது இது வந்து இதுக்காக நாங்கள் புடவை தான் கட்டிட்டு வர முடியும்.
அடுத்து
மைக்கை கொடுங்க.
என்னதான் இருந்தாலும் நம்மளாம் தமிழ் பெண்கள் இல்லையா? ஆமாம் ஆமாம்.
தமிழ் பெண்கள் வணக்கம். என்னுடைய பெயர் கர்ண பிரபாகரன். நான் தஞ்சாவூர் மாவட்டம் பாப்பாநாடு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன்.
சூப்பர்.
பட்டிக்காடா பட்டணமா அப்படிங்கிற தலைப்புல பாடுறதுக்காக எல்லாரும் ஆயத்தமாக இருக்கிறோம் இல்லையா?
ஆ சரி.
எங்கள் குரூப்பெல்லாம் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும்.
ஆ சரி,
ஆமா ஆமா, மாட்டு ரவி, பூனைமணி, சாரப்பாம்பு, வித்தியாசமா தான் இருப்பாங்க எல்லாரும்.
வித்தியாசமாக தான் இருப்பாங்க.
அவன் ஃபஸ்ட்டு சொன்ன பேரே மாட்டு ரவி. இந்த 8 பேரில் அதை பார்க்க சொல்லுங்க ரசிகர்களே.
ஆ ஆ சரி
அந்த மாட்டு ரவின்னு சொல்கிற ஆள் யாருக்கு பொருத்தமா?
பேருக்கு அடமொழிக்கு சம்பந்தம் கிடையாது.
நீ தானே சும்மா சொன்ன.
பேருக்கு அடமொழிக்கு சம்பந்தம் கிடையாது.
சரி, நாங்கள் சார பாம்பாவே இருந்துட்டு போகிறோம், நீங்கள் மண்ணொலி பாம்பா இருக்க.
ஆ ஆ ஆமா
சரி, விடுங்க தம்பி, விடுங்க.
பட்டிக்காடா பட்டணமா அப்படி
அடமொழி வச்சவெல்லாம் அழிஞ்சதா சரித்திரம் கிடையாது.
ஆமா
அப்படி வாங்க, ஜெயிக்கத்தானே வந்திருக்கேன்.
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்.
அடாடாடாடா. ஆ
வணக்கம், நான் வந்து கருங்குயில் ராதிகா. பட்டிக்காடா பட்டணமானு சொல்லிட்டு பொங்கல் விழாவுக்காக நிகழ்ச்சி துவங்கியிருக்கோம். பார்த்து ரசிங்க.
சரி, ஓகே, ரெடி.
ரெடி,
இப்ப பட்டிக்காடா பட்டணமா ஆரம்பிச்சிருவோமா?
எல்லாருமா சேர்ந்து ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிடுவான்.
ஆமா, முதல்ல பொங்கல் வாழ்த்து சொல்லிடுவோம்.
ஆமா ஆமா.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல், மாட்டு
மாட்டு பொங்கல்,
மாட்டு பொங்கல்,
பொங்கல், பொங்கலோ
பொங்கலோ பொங்கல்,
பொங்கலோ பொங்கல்,
பொங்கல், தை
தை பொங்கல்.
தை பொங்கல்.
பொங்கல்.
மாட்டு பொங்கல்னு அந்த பட்டிக்காடுங்கிறத நான் சரியா காட்டுறேன்.
பட்டிக்காடுங்கிறத காமிச்சிட்டிய பத்தியலா?
ஆமாங்க,
முதல்ல பொங்கல்,
ஆமாங்க, நாங்க பட்டிக்காடு தானே, அதான் அப்படிதான்
கண்டிப்பா
அதுக்கப்புறம் தான் மாட்டு பொங்கல்,
பேசுவோம்.
கண்டிப்பா நாங்களாம் காணும் பொங்கல்.
அதுக்கப்புறம் தான் காணும் பொங்கல். நீங்க பின்னாடியில இருந்து வாரியலங்க.
சரி, பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் சேர்ந்தா வெட்டணமா.
ஆஹா, பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும்
பட்டிக்காடா
ரெண்டும் கெட்டா லக்கணமா.
கெட்டா லட்சணமா.
ஓடு பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா.
பட்டணமா ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா.
பட்டிக்காடா பட்டணமா, பட்டிக்காடா பட்டணமா, பட்டிக்காடா பட்டணமா ரெண்டும் சேர்ந்தா லட்சணமா.
பட்டிக்காடா பட்ட.
ஆமா, பட்டிக்காடையும் பட்டணத்தையும் அறிமுகப்படுத்தியாச்சு, வேற ஒண்ணும் கிடையாது, அறிமுகம் தான். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம நிறைய பாட்டெல்லாம் பாடணும்ல. ஆமா, போட்டி பாட்டெல்லாம் பாடணும்ல. சரி, ஓகே, இப்ப முதல்ல நிகழ்ச்சி ஆரம்பிச்சிட்டான்.
பாடணும் பாடணும்.
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல்னு பாடு.